Hello guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட ரேஷியோ ரிலேட்டடான சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். First question, find the missing term dash forty five is equal to thirty five is to sixty three. அதாவது இந்த விடுபட்ட எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மள விடுபட்ட எண்ணை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஸோ ரேஷியோவில் இருக்கிறத நம்ம டிவைடரில் எழுதிக்கலாம். So x equal to forty five is equal to thirty five divided by sixty three. நம்மளுக்கு தேவை எக்ஸ் தான். ஸோ எக்ஸை இங்கிட்ட வச்சுட்டு ஃபார்ட்டி ஃபைவ் இங்கிட்டு கொண்டு போயிடலாம். டிவைடரில் இருக்க ஃபார்ட்டி ஃபைவ் அந்த சைடு போகும்போது மல்டிப்ளிகேஷன் ஆகிரும். ஸோ அப்போ x equal to thirty five divided by sixty three into forty five. ரெண்டே அடித்தா ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஏழு ஐம்பது அறுபத்தி மூணு, ஏழையும் முப்பத்தஞ்சு அடித்தா அஞ்சு. So five into five x equal to twenty five. So நம்மளோட ஆன்சர் என்னென்னா twenty five. Option B is the right answer. Next question, what is the missing term in the proportion four is to thirteen is to sixty four? So கொடுக்கப்பட்ட விகிதத்தில் விடுபட்ட எண் யாது? ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம்னா four divided by thirteen is ரெண்டு is to வச்சுன்னா அதை ஈக்குவல் டு எடுத்துக்கலாம். ஸோ இதோட விகி இதோட ரேஷியோவும் இதோட ரேஷியோவும் ஈக்குவல். ஸோ அதனால் four divided by thirteen divide into sixty four, நம்ம தெரியாத நம்பரை எக்ஸ்னு வச்சுக்கோம். ஸோ இதை எக்ஸ்னு வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவை எக்ஸ் தான். ஸோ எக்ஸை இங்கிட்ட வச்சுக்கிட்டு மற்ற எல்லா டேர்மையும் இங்கிட்டு கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த ஈக்குவேஷன் எப்படி ஆகும்னா x equal to sixty four into thirty by four. இது ரெண்டையும் அடித்தா ஒரு நான்கு நான்கு பதினாறு நான்கு இருபத்தி நாலு, பதினாறு இன்ட்டு பதிமூணு எவ்வளோனா இரநூத்தி எட்டு. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி எட்டு. ஸோ நம்மளோட answer option C is the right answer. Next question, find the missing term in the following proportion two is to three is to two square is equal to dash அப்படின்னு இருக்காங்க. இதில் ஸோ இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதிக்கலாம்னா two divided by three is equal to two square, தெரியாத நம்பரை எக்ஸ்னு வச்சுக்கலாம். ஸோ டிவைடட் பை எக்ஸ், நம்ம எக்ஸ் தான் தேவை. இதை இங்கிட்ட வச்சுட்டு மற்றெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். So x equal to two square into three divided by two. ஒரு டூக்கு ஸ்கொயர் கட் ஆயிரும். ஸோ மிச்சம் என்னென்னா டூ இன்ட்டு த்ரீ தான் இருக்கும். ஸோ நம்மளோட answer option D is the right answer. Next question, find the missing number in the place of question mark. Three is to eleven is equal to seven is to question mark. Question mark வர இடத்துல விடுபட்ட எண்ணை காண்க கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதிக்கலாம்னா three divided by eleven is equal to seven divided by question mark. So நமக்கு தேவை கொஸ்டின் மார்க் தான் கண்டுபிடிக்கணும். அதை இங்கிட்டு கொண்டு மற்ற எல்லா டேர்மையும் அந்த சைடு கொண்டு வந்துடலாம். Question mark equal to seven into eleven by three.
Next question, one divided by five is to one by x is to one by x is to one by one point two five எனில் எக்ஸின் மதிப்பு தாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரேஷியோவில் முழு எண்ணாக கொடுத்தாங்க, அதனால் ஈஸியாக பண்ணிட்டோம். இப்போ அடுத்து பின்னத்தில் கொடுக்குறோம். பின்னத்தில் கொடுத்தாலும் அதே தான். என்ன பின்னத்தில் இருக்கிறது கீழே டிவைடில் இருக்கும்போது அது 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 மறுபடியும் மேலே கொண்டு வரும்போது அது வந்து தலைகீழியாக மாறும். ஸோ எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ ஒன் பை எக்ஸ் இஸ்டுனா டிவைட் பண்ணணும். One by x is equal to one by x divided by one point two five. இப்போது இந்த இந்த பின்னம் வந்து இது மேலே போகும்போது அது அப்படியே தலைகீழியாக எக்ஸ் பை ஒன்றுன்னு மாறும். ஸோ அதனால் இந்த இந்த சைடில் இருக்க மட்டும் எப்படி எழுதலாம்னா one by x into x by one. அதே மாதிரி இந்த சைடு பண்ணால் one by x into one point two five. நம்மளுக்கு தேவை எக்ஸ் தான். ஸோ எக்ஸ் எல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு வந்துடுவோம், நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஒரு சைடு கொண்டு வந்துடுவோம். ஸோ அதனால் இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறும்னா x into x x square equal to இந்த ஃபைவ் மேலே போகும்போது மல்டிப்ளை ஆகிரும். அப்போ five into one point two five. So x into x x square, இந்த அஞ்சு இன்ட்டு மேலே போகும்போது மல்டிப்ளிகேஷன் ஆயிரும். So five into one point two five. So இந்த ஸ்கொயர் இன்ட்டு வச்சுன்னா ரூட் டூ ஆயிரும் ரூட் டூ ஆயிரும். So square root of five into one point two five. So இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் square root of six point two five. Six point two five square root எடுத்தால் கிடைக்கிற ஆன்சர் என்னன்னா x equal to two point five. So x equal to two point five. ஆனால் இங்கே பார்த்துட்டிங்கன்னா பாயிண்டில் எந்த ஆன்சருமே இல்லை, நம்மளுக்கு எல்லாமே பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த எந்த ஆப்ஷனுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் ஆன்சர் வரும் பார்க்கலாம். ஆப்ஷன் பிக்கு தான் டூ பாயிண்ட் ஃபைவ் வரும். ஏன்னா ஃபைவ் பை டூ வந்து என்னென்னா டூ பாயிண்ட் ஃபைவ். ஸோ அப்போ நம்மளோட ஆன்சர் வந்து என்னென்னா option B. Next question, the value of x where x is to two two one by three is to twenty one is to fifty. இந்த விகிதத்தில் எக்ஸின் மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் என்னன்னா நம்மளுக்கு போன கொஸ்டினில் பின்னமாக கொடுத்தாங்க, ஆனால் இந்த கொஸ்டினில் கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க. ஸோ கலப்பு பின்னமாக இருக்கிறத முழு பிம்பமாக மாற்றணும். ஸோ அதனால் இந்த ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்னா x equal to x divided by two one by three. இந்த இதை எப்படி எழுதலாம்னா இரண்டு ஆறு ஆறு ஒன்று ஏழு. ஸோ அதனால் x divided by seven by three is equal to twenty one by fifty.
ஸோ இந்த செவன் பை த்ரீ மேலே வரும்போது த்ரீ பை செவன் ஆயிரும். So x equal to three by seven is equal to twenty one by fifty. நம்மளுக்கு தேவை எக்ஸ் தான். ஸோ எக்ஸ் எக்ஸ்ட்டு மற்ற எல்லாத்தையும் கொண்டு போயிடலாம். ஸோ அதனால் இந்த ஈக்குவேஷன் எப்படி ஆகும்னா x equal to twenty one into இந்த த்ரீ பை செவன்றது அந்த சைடு போகும்போது செவன் பை த்ரீன்னு ஆயிரும். So seven by three divided by fifty. So இது ரெண்டு அடித்தா ஒரு மூணு மூணு ஏழு மூணு இருபத்தொன்று, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது டிவைடட் பை ஐம்பது. ஸோ நம்மளோட ஆன்சர் என்னென்னா நாற்பத்தொம்போது பை ஐம்பது. Option C is the right answer. Next question, find the ratio form of four years to eight months. எட்டு மாதங்களுக்கு நான்கு வருடங்கள் என்பதன் வீத வடிவம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எட்டு மாதங்களுக்கு நாலு வருஷம் எவ்வளோ? அப்போது நாலு வருஷத்துக்கு எத்தனை மாதம்னு கண்டுபிடிக்கணும். ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு பன்ன ஒரு ஒன் இயருக்கு பன்னெண்டு மாதம். அப்போ நாலு அப்போ நாலு நாலு இயருக்கு மொத்தம் நாற்பத்தெட்டு மந்த்து. எட்டு மாதங்களுக்கு நான்கு ஒரு, அதனால நாற்பத்தெட்டு டிவைடட் பை எட்டு. ரெண்டே அடித்தா ஒரு எட்டு எட்டு ஆறு எட்டா நாற்பத்தெட்டு. ஸோ அப்போ இதோட விகித வடிவம் என்னென்னா six is to one. Option D is the right answer. Next question, A is to B is equal to two two is to three, B is to C is equal to four four is to five, C is to D is equal to six is to seven எனில் A B C A is to B is to C is to D இன் காண்க. அதாவது ரெண்டு ரெண்டு நம்பரும் சில விகிதாச்சாரத்தில் இருக்குது, ரேஷியோவில் இருக்குது. ஸோ இதோட மொத்த விகிதாச்சாரம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் இது முதல்ல எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து எழுதிக்கலாம். A B C D. So A is to B என்ன ரேஷியோவில் இருக்குது? டூ is to த்ரீயா? ஸோ அதை எழுதிக்கலாம். Next B is to C four is to five என்ற ரேஷியோவில் இருக்குது. ஸோ அதனால் பிக்கு நேராக ஃபோரு, சிக்கு நேராக five. Next C is to D வந்து சிக்ஸ் is to செவன்ன்ற ரேஷியோவில் இருக்குது. அதனால் சிக்கு நேராக ஆறு, டிக்கு நேராக ஏழு. ஸோ கொடுத்துருக்க வேல்யூ எப்படி எழுதியாச்சா? ஸோ இதில் இருக்க விடுபட்ட இடத்துல ஃபில் பண்ணும். ஸோ இதில் விடுபட்ட விடுபட்டதுக்கு முன்னாடி இருக்க நம்பரை அப்படியே அதே இதை ரிப்பீட் பண்ணி எழுதணும். ஸோ அதனால் இங்கே மூணு, இங்கேயும் மூணு, இந்த நாலுக்கு முன்னாடி இந்த இந்த விடுபட்ட இடத்துல நாலு, இந்த ரெண்டு விடுபட்ட இடத்துல ஆறு, அதே மாதிரி இங்கே அஞ்சு. ஸோ இது எல்லாத்தையும் மொத்தமாக மல்டிப்ளை பண்ணால் நமக்கு இதோட மொத்த விகிதாச்சாரம் கிடச்சிரும். ஸோ இதில் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி போடலாம். அரணாங்க இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டு நாற்பத்தெட்டு is to அரணாங்க இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மூணு எழுபத்தி ரெண்டு, ஆறஞ்சா முப்பது, முப்பது மூணு தொண்ணூறு.
மூவஞ்சா பதினஞ்சு, பதினஞ்சு ஏழா நூற்றி அஞ்சு. ஸோ இதுதான் இதுதான் மொத்த விகிதாச்சாரம். ஆனால் இதையே நம்ம இன்னும் இன்னும் சுருக்கலாம். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் காமனாக ஏதோ ஒரு நம்பரில் டிவைட் பண்ணிக்கலாம். ஸோ மூணால் டிவைட் பண்ணிக்கலாம். மூணால் டிவைட் பண்ணால் ஒரு மூணு மூணு ஆறு மூணு பதினெட்டு, இரு மூணு ஆறு நாலு மூணு பன்னெண்டு, இருபத்தி நாலு, முப்பது, நூற்றி அஞ்சு அடித்தா மூணு ஒம்பது மிச்சம் ஒன்று அஞ்சு. ஸோ பதினாறு is to இருபத்தி நாலு is to முப்பது is to முப்பத்தஞ்சு. இது எங்கே ஆப்ஷனில் இருக்குது? Option C is the right answer. Next question, X is to Y is equal to two two is to three, Y is to Z is equal to five is to seven எனில் X is to seven, X is Z in dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ போன சம் மாதிரியே தான் ஃபஸ்ட்டு என்னென்ன வேரியபிள்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது தனியாக முதல்ல எடுத்து எழுதிக்கோங்க. First X is to Y வந்து டூ is to த்ரீன்ற ரேஷியோவில் இருக்கா, அதனால் எக்ஸுக்கு நேராக ரெண்டு, ஒய்க்கு நேராக மூணு. அதே மாதிரி ஒய் is to set வந்து ஃபைவ் is to seven இருக்குது. ஸோ ஒய்க்கு நேராக அஞ்சு, செட்டுக்கு நேராக ஏழு. இந்த விடுபட்ட இடத்துல முன்னாடி இருக்க நம்பர் எடுத்து போடணும், இல்லை அதோட பக்கத்தில் இருக்க நம்பர் எடுத்து போடணும். ஸோ அதனால் இங்கே மூணு, இங்கே அஞ்சு. ஸோ இது மொத்தமாக நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸ் is போன சம்மில் மொத்த விகிதாச்சாரம்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து எக்ஸுக்கும் செட்டுக்கும் இருக்கிற விகிதாச்சாரம் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் எக்ஸையும் ஜெட்டையும் மட்டும் தனியாக எடுத்து எழுதிக்கலாம். ஸோ அதனால் இது எப்படி வரும்னா two is to five, two two into five divided by three into seven. So இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் பத்து டிவைடட் பை இருபத்தி ஒன்று. So option D is the right answer. Next question, A is to B is equal to six is to five, B is to C is equal to five is to eight மற்றும் C is to D is equal to seven is to nine எனில் A is to D dash அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ போன சம் மாதிரியே தான் ஏபிசிடி மொத்தமாக எடுத்து எழுதிக்கணும். ஏபி வந்து six is to five, B C வந்து five is to eight, C is to D வந்து செவன் is to nine. விடுபட்ட இடத்துல பக்கத்தில் இருக்க நம்பர் போடணும். Five seven seven. நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஏக்கும் டிக்கும் இருக்கிற ரேஷியோ தான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ அந்த ரெண்டு இதை மட்டும் எடுத்து எழுதிக்கலாம். So six into five is to seven divided by five is to eight is to nine. அஞ்சுக்கு அஞ்சு கேன்சல், மூணு ரெண்டு ஆறு, எல்லாம் நாலு இரண்டு எட்டு, ஒரு மூணு மூணு, மூணு ஒம்பது. ஸோ அப்போது செவன் is to twelve, ஏழு டிவைடட் பை டுவெல் தான் நம்ம answer. So seven is to twelve, option D is the right answer.
Next question, A is to B is equal to three is to four மற்றும் B is to C is equal to eight is to nine எனில் A C காண்க. அதே தான் A B C three four eight nine, இங்கே ஃபோர், இங்கே எயிட்டு. நமக்கு என்ன ஏசி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது ஏசியும் three is to three into eight divided by four into nine. ரெண்டு அடித்தா ஒரு நான்கு இங்கே நான்கு எட்டு, ஒரு மூணு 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 ஒம்பது. ஸோ அப்போ two is to three, two is to three, option C is the right answer. Next question, A is to B is equal to four is to six, B is to C is equal to eighteen into five எனில் A B C காண்க. So A B C four six eighteen five, விடுபட்ட இடத்துல பக்கத்தில் இருக்க நம்பர் பண்ணணும். ஸோ சிக்ஸ்டீன் எயிட்டீன் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணலாம். இதில் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் இதை அப்படியே இது எல்லாமே மல்டிப்ளிகேஷன் இருக்குது, அதோடும் அதோட இது எல்லாமே ரேஷியோவில் இருக்கனால ஒன் பை டிவைடடாக இருக்கும். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் காமனாக ஏதாவது ஒரு டிஜிட்டில் அடித்து சுருக்கிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டால் அடிக்கலாம். இது ரெண்டால் அடித்தா ஒம்பது, ஆனால் ஒரு தடவை தான் அடிக்கணும். மூணு, இது மூணு. இங்கேயே நம்ம ரெண்டு தடவை ரெண்டால் அடிக்கக்கூடாது. ஒவ்வொரு ஏழை ஏதாவது ஒரு நம்பரில் ரெண்டால் அடித்தா அந்த ஏழை ஏதாவது ஒரு நம்பர் தான் ரெண்டால் அடிக்கணும். பியில் ஒரு நம்பரை ரெண்டால் அடித்தா ஏதாவது ஒரு நம்பர் மட்டும்தான் ரெண்டால் அடிக்கணும். ஸோ இதையும் இன்னும் மேலே சுருக்கலாம். எல்லாத்துலேயும் மூணு காமனாக இருக்குது. மூணால் வகுப்படுற எண் காமனாக இருக்கனால அது மூணால் அடிக்கலாம். ஒரு மூணு மூணு, அரை மூணு பதினெட்டு, மூணு மூணு ஐம்பது. ஸோ இப்போது இந்த மூணு இதுலேயுமே காமனாக எந்த நம்பரும் இல்லை. ஏன்னா இங்கே நாலு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, இங்கே ஆறு இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, அஞ்சு இருக்குது. ஸோ இது இதுக்கு இதுக்கு மேலே இதை சுருக்க முடியாது. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். மல்டிப்ளை பண்ணால் டுவெல் எயிட்டீன் ஃபைவ். ஸோ இதான் நம்மளோட final answer. Twelve is to eighteen is to five. Option D is the right answer. Next question, A B C equal to two is to three, B equal to four is to five எனில் சி is to ஏ கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது A B C two three, B is வந்து ஃபோர் is to five. இங்கே த்ரீ வரும், இங்கே ஃபோர் வரும். நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா சி is to ஏன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சி is to ஏன்னா சி தான் ஃபஸ்ட் வரணும், ஏ ரெண்டாவதாக வரணும். ஸோ அப்போ இது எப்படி எழுதிக்கணும்னா மேலே சி வரணும். அப்போ three into five divided by two into four, ரெண்டுலேயும் காமனாக எதுவும் இல்லை. ஸோ அதனால் அப்படி மல்டிப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சு பை எட்டு. So fifteen is to eight. Option A is the right answer.
Next question, point seven is to x is to five is to eight எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. So point seven five x divided by x is equal to five by eight. இதில் எக்ஸோட மதிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ் இங்கிட்டு கொண்டு போயிடலாம், மற்ற எல்லாத்தையும் இங்கிட்டு கொண்டு வந்துடலாம். ஸோ அதனால் இந்த ஈக்குவேஷன் எப்படி ஆகும்னா பாயிண்ட் செவன் ஃபைவ் இங்கே ஃபைவ் பை எயிட்ன்றது சைடு வந்து எயிட் பை ஃபைவ்னு ஆகும். So eight by five is equal to x. Four அஞ்சு அஞ்சு பாஞ்சு அஞ்சா எழுபத்தஞ்சு. So point one five into எட்டு எவ்வளோன்னா பாஞ்செட்டா நூற்றி இருபது. இதில் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ அப்போ இங்கே வைக்கணும். So one point two zero தான் நம்மளோட answer. Option B is the right answer. Next question, ஒரு வருடத்தில் ஒன்பது மாதங்களின் விகிதத்தை கண்டுபிடி. ஸோ ஒன் இயருக்கு ஒன் இயரில் ஒம்பது மாதத்தோட விகிதத்தை கேட்டிருக்காங்க. ஒன் இயர்னா பன்னெண்டு மாதம். ஸோ அப்போ ஒன்பது பை பன்னெண்டு, ரெண்டு அடித்தா மூணு பை நாலு. ஸோ நம்மளோட ஆன்சர் என்னன்னா three is to four. Option B is the right answer.